இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் வந்தேன். ஆனால் வந்து உண்மைக்கே இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியெல்லாம் வந்து ரொம்ப வந்து கூலிங்காக இருந்துச்சு. madurai க்குள்ளேயே அது கிட்டக்கு வந்து இவ்வளோ அழகான ஏரியா வந்து இப்போ தான் பார்த்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடிமங்கலத்தில் இருக்க நாகதீர்த்தம் தான் போக போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த கோச்சரமுத்தியா கோயில் வழியாக தான் போனோம். அங்கே மாலையெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் நிப்பாட்டி அப்படியே பார்த்துட்டு போனோம். அதே மாதிரி இந்த தோரிமான் வழி வரும். தோரிமான் வழி போய் அப்படியே அந்த பைபாஸ் ரோடு தாண்டி தான் நேராக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. உண்மைக்கே வந்து ரொம்ப கூலிங்கான இருந்துச்சு. அந்த கீழே மாத்தூர்னு சொல்லுவாங்க. அந்த கீழே மாத்தூர் தாண்டி போயிட்டு இருந்தோம்னா செம்ம கூலிங்காக இருக்கும். இதான் வந்து அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ். இதுக்கப்புறம் வந்து வண்டி போகாத நம்ம நடந்தா போகணும். சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம நடந்தோம்னா போதும். இந்த இடத்துல குரங்கு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா கையில வச்சுக்க பொருட்கள்லாம் எடுத்துக்கிறோம் குரங்கு. இந்த இடத்துக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். உண்மைக்கே வந்து ஒரு இடம் வந்து நல்லா இருந்துச்சு. இங்க வந்து சாமி கும்பிட்டு போனோம்னா நம்ம நினைச்சது நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. எப்பவுமே இன்னைக்கு லீவ்ல தான் இருக்கும், அப்படி ஃபேமிலியை கூட்டு போவோம்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஆல்ரெடி வந்து எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. போயிட்டு வந்து நல்லா இருக்குப்பா, ஏற்கனவே போனோம், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் வந்து அந்த தீர்த்தம் வர்ற தொட்டி. இந்த லெஃப்ட் சைடு இருக்குல்ல அந்த தீர்த்தம் வர்ற தொட்டி அதுதான். சின்னதாக ஒரு சாமி மாதிரி வச்சு அந்த அதுல இருந்து தீர்த்தம் வந்துகிட்டே இருக்கும். உள்ளுக்கு என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா இந்த கருப்பசாமி கோவில் இருக்கும். அதே மாதிரி நிறைய சாமி இருந்துச்சு. புத்துலாம் இருக்கு. புத்துக்கு வந்து நம்ம வந்து பால் எடுத்து வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த முட்டையும் வாங்கி கொடுக்கலாம். இந்த கோயிலுக்கு அப்படியே ஒட்டி தான் இது வந்து நாகமலை இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹில்ஸில் ஏறி வர்ற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நம்ம இருக்கிற இடம் ஃபுல்லாமே ரொம்ப கூலிங்காக இருக்கும். இங்கே பக்கத்துல வந்து கடைகள் எதுவும் கிடையாது. அதனால வந்து நீங்கள் மெயின்ல இருந்து வரும்போதே இந்த சாமிக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க. அந்த நான் என்ட்ரன்ஸ் காமிச்சேன், அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை பால் எல்லாமே வாங்கியிருப்பாங்க. இங்கே வந்து இந்த நாகமலை வந்து தெரிஞ்சுச்சு. நான் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அவ்வளோதான், அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். உண்மைக்கே கொஞ்சம் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.